வணக்கம் நண்பர்களே. தினம் ஒரு தலைவர்களை பற்றி நம்ம பார்த்து வரோம். ஒரு நாளைக்கு ஒரு தலைவர்களை பற்றி நம்ம பார்த்து வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Subramaniya siva. கப்பலோட்டிய தமிழ் வஉசிக்கு வலதுகரமாக இருந்தவர் தான் இந்த Subramaniya siva. அதான் சொல்லுவாங்களா, என்னோட லெஃப்ட் ஹேண்டு இவர் வந்து என்னோட ரைட் ஹேண்டுன்னு. அதே போல் வஉசியோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு பார்த்தா Subramaniya siva. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா கம்பேர் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிதானா? இவர் தான் வந்து ரைட் ஹேண்ட் அப்படின்ற மாதிரி அவர் கூடவே இருந்திருப்பார். பிறந்தது வந்து வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் சேரும்போது ஒன்றா சேர்ந்து கடைசியில் அவங்க ஒன்றா போராட்டம் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபராக தான் இவங்க இருந்துக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஉசி அவர்கள், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, Subramaniya siva, சுப்பிரமணிய பாரதி, இவங்க 3 பேரும் தான் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுறாங்க. 3 பேருமே ஒரு கொலாபரேஷன் தான். வஉசி கூட வந்து சிவா இருப்பார். வஉசி வந்து பாரதியாரை வந்து ஒரு நமக்கு சொன்னால ஏற்கனவே ஒரு கூற்று, ஒரு தேசப்பற்று உருவாக்கத்துக்கு அவர் ஒளிந்து கொண்டிருந்த விளக்கு போல ஒளியிட்டு வச்சார் யாருன்னு கேட்டால் இவர் தான், பாரதியார் தான் அப்படின்னு சொல்றார். விளக்கு போல ஒளி ஒளி பிரகாசித்தது அந்த தேசப்பற்று, அதுக்கு காரணம் யாருன்னா பாரதியார் தான் அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றது? வஉசி அவர்கள்னு சொல்றாரு. அப்போ அந்த அளவுக்கு அவர் வந்து என்ன அது எக்ஸ்பர்ட்டானா அது பேச்சில வந்து திறமையான மனிதர் தான் அந்த சுப்பிரமணிய பாரதி. அந்த அளவுக்கு ஒரு பற்று உள்ள வஉசி வந்து சுப்பிரமணிய பாரதி மேல, பாரதியார் மேல ரொம்ப பற்று உள்ள நபர் தான். சரிதானா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் எப்போ பிறந்துக்கிறாரு? யாரு? Subramaniya siva வந்து எப்போ பிறந்துக்கிறாருன்னா 4/10/1884. ஜஸ்ட் இயராவது ஞாபகம் வச்சுங்க ஓரளவுக்கு. 1884. அதே வந்து வஉசி வந்து 1872, 1872 பிறந்திருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1884 பிறந்தார். 72, 82, 2 ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இவர் பிறந்திருக்கிறார். யார் யார்? Subramaniya siva. அதனால இவங்க 2 பேரும் நண்பராக இருந்துக்கிறாங்க. சரி வாங்க, வத்தலக்குண்டில் பிறந்துக்கிறாரு. எங்கே பிறந்துக்கிறாரு? வந்து வத்தலக்குண்டு பார்டரில் இருக்குது. வத்தலக்குண்டில் பிறந்துக்கிறாரு. இவர் வந்து வத்தலக்குண்டிலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, திருவனந்தபுரம் வந்து குடிபெயர்ந்து வந்துடுறாங்க. பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு தான். ஆனால் எங்கே இருக்கிறாரு? திருவனந்தபுரத்தில் தான் இருக்கிறார். கேரளாவில் இருக்கிற திருவனந்தபுரம் இருக்குதுல, அங்கே தான் இருந்துக்கிறாரு இவர். அப்போ வந்து மாகாணம் எல்லாம் ஒன்றா தானே இருக்கும். அப்போ அவங்க அங்கே இருந்துக்கிறாரு, திருவனந்தபுரத்தில் இருக்கிறாரு. ஆனால் சமஸ்தானம்னா என்ன, அங்கே ஒரு குறுநில மன்னர் வந்து ஆட்சி பண்ணாங்க. அந்த மாதிரி தான் அந்த பகுதி, அந்த பக்கம் அது தனியாக ஆட்சி பண்ணாங்க. ஓகேவா? சரி, அங்கே தான் திருவனந்தபுரம் தான் அவர் இருந்துக்கிறாரு. புரியுதுன்னா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1905 வங்கப்பிரிவு நடக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூஸாக தான் இருக்கும், பெருமா தெரிஞ்சுங்க. 1905 வங்கப்பிரிவு நடக்குது. அப்போல்லாம் இவர் வந்துக்கிறாரு. அப்போ வந்து விவேகானந்தர் தாக்கம் மக்கள் அங்கங்கே போராட்டம் நடக்குது. சுதேசி நடக்குது இல்லை, சுதேசி போராட்டம் நடக்குது இல்லை. வங்கப்பிரிவுக்கு அப்புறம் தான் சுதேசி போராட்டம் வரும், தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும்.
எல்லாரும் என்ன பண்ணணும், நம்ம துணி தான் அணியணும், தடை பண்ணணும், நம்ம இப்போ நம்ம நாட்டு மக்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை நம்ம யூஸ் பண்ணணும், ஆங்கிலேயரோட பொருளை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் சட்டம் போடுவாங்களா. அப்போ இந்த வங்க பிரிவினை அப்புறம் தான் வரும். அப்போ விவேகானந்தரோட பேச்சு தாக்கம் எல்லாம் இவருக்கு தாக்கம் ஏற்படுது. யாருக்கு? சுப்பிரமணிய சிவாவுக்கு தாக்கம் ஏற்படுது. அப்போ தான் அவர் வந்து முழு அரசியல்வாதியாக மாறுறாரு வச்சுங்க. டிரான்ஸ்பரண்ட் பண்ணுறாங்களே அந்த மாதிரி மாறுறாரு. எப்போ இதுக்கப்புறமா தான் அவர் மாறுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1906 தர்ம பரிபாலன சமாஜம் அப்படின்னு தோற்றுவிக்கிறார். யாரு? சுப்பிரமணிய சிவா. 1906 தர்ம பரிபாலன சமாஜம் அப்படின்னு ஒரு அமைப்பு ஒன்று தொடங்கியிருக்கிறாரு. இந்த அமைப்பை தொடங்கி பிரச்சாரம் பண்றாரு எங்க பார்த்தாலும். 1906 தொடங்கி 1905 பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் எங்கெங்க போராட்டம் நடக்குது. இவர் வந்து 1906 தர்ம பரிபாலன சமாஜம்னு ஒரு அமைப்பை தோன்றுகிறாரு. இப்போ என்ன பண்றாங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற சமாஜம் பெரிய பெரிய அங்கே அதிகாரிலாம் இருப்பாங்க, அவங்க அந்த சமஸ்தானத்துக்கு கீழே இருப்பாங்கல்ல, அவங்க அந்த அதிகாரிகள் என்ன பண்ணிடுறாங்க, இவரை வந்து நாட்டை அந்த பகுதியை விட்டு வெளியேற்றுறாங்க. அவர் போராட்டம் பண்றாரு, இதெல்லாம் பண்றாரு, அமைப்பு வச்சு செயல்படுறாரு, எல்லாரையும் தவறான வழிகிட்ட எப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவர் என்ன பண்றாங்க, திருவனந்தபுரத்தை வந்து வெளியேறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆகி போச்சு. கல்யாணம் ஆகிடுது மனைவியை விட்டுட்டு மனைவிலாம் அங்கே இருக்கிறாங்க. இவர் தானே போராட்டம் பண்றாரு, ஆனால் மனைவி மக்கள்லாம் அங்கே விட்டுட்டு இவர் வந்து என்ன பண்றாரு, நாடு ஊர் ஊரா, சாரி நாடு நாடுன்ற ஊர் ஊரா அங்கங்கே போறாரு, பிரச்சாரம் பண்றாரு. ஆனால் அது ஓயலை, எங்க பார்த்தாலும் போய் என்ன பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு. ஒவ்வொரு பகுதியாக போய் பிரச்சாரம் பண்றாரு. திண்டுக்கல், திருநெல்வேலி, இந்த பாளையங்கோட்டை அந்த மாதிரி பகுதியெல்லாம் போய் என்ன பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு. ஒவ்வொரு ஊரா போறாரு வச்சுங்க. இந்த மாதிரி போகும்போது தான் யாரு, சுப்பிரமணிய சிவா வந்து யாரோட நண்பர் ஆயிடுறாரு, வஉசி கூட நண்பர் ஆயிடுறாரு. இந்த மாதிரி போகும்போது தான் வந்து திருநெல்வேலிங்கிற யாரு, வஉசி அவர் கூட நண்பர் ஆயிடுறாரு. அப்ப வஉசி கூட வந்து தங்கிறாரு இங்கே, வஉசி கூட அவர் கூட தங்கி அங்கேயே செட்டில் ஆயிடுறாரு. இங்கதான் அவங்க தங்க உள்ளல, திருவனந்தபுரத்து தான் வந்து அங்க இருக்கிற சமஸ்தானத்தோடைய மன்னர்கள் அங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணிடுறாங்க, அவரை அங்க வந்து வெளியேற்றிடுறாங்க. அவர் மனைவியை விட்டுட்டு ஆனால் நான் ஊர் ஊரா சுத்துறாரு. அப்போ சுத்தும் போது அங்க நண்பர் ஆயிடுறாரு. யாரு, சிவா வந்து யாருக்கு நண்பர் ஆயிடுறாரு, சுப்பிரமணிய சிவா வந்து வஉசி கூட நண்பர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, சுதேசி கப்பல் நிறுவனம் நிறுவறாரா. அதுக்கப்புறம் கோரல் நூற்பாலை 1908. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த யாரு வஉசியோட லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அப்போ தெரிஞ்சிருக்கும். சுதேசி கப்பல் நிறுவனம் 1906 நிறுவனாங்க. கோரல் நூற்பாலை போராட்டம் வந்து 1908 நடந்தது. இதெல்லாம் அந்த இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்த்து அந்த தலைவர் யார், வஉசி அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டம்லாம் யார் கலந்துக்கிறாரு, சுப்பிரமணிய சிவாவும் கலந்துக்கிறாரு. யார், சுதேசி கப்பல் நிறுவனத்துக்கு அந்த போராட்டத்துக்கும் நடந்து சுப்பிரமணிய சிவா கூட இருக்கிறாரு. கோரல் நூற்பாலை போராட்டத்துக்கு அப்பவும் யார் இருக்கிறா, கோரல் நூற்பாலை போராட்டத்துக்கு சிவா சுப்பிரமணிய சிவா வந்து வஉசி அவர்களோட ஒன்றா தான் இருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போராட்டம் பண்ணுவாங்க. அது கூட பத்மநாபனும் கைது பண்ணுவாங்க. அது ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தலைவர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். சரி வாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வலதுகரம் வஉசிக்கு, அதான் சொன்னேன்ல வலது ரைட் ஹேண்ட் இவர் அந்த அளவுக்கு அவர் கூட இருந்திருப்பார். இவர் போராட்டம் பண்ணுறதுக்கு எல்லா விஷயத்துலையும் யாரு கூட வந்துக்கிறாரு, சுப்பிரமணிய சிவா வந்து வஉசி அவர்களுக்கு கூடவே இருந்துக்கிறாரு. அதான் ரைட் ஹேண்டு வலதுகரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் இருந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிமதி பின்கே இவங்க என்ன பண்ணாங்க, இந்த கோரன் நூற்பாலை போராட்டம் இருக்குது. அப்போ வந்து கைது பண்ணுறவங்க, இதை ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தா தெரியும். அப்போ வந்து வஉசி சுப்பிரமணிய சிவாவையும் வஉசியும் Subramaniya siva பத்மநாப 3 பேரும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி சிறையில் வைப்பாங்க. அப்போ நீதிபதி இது அப்போ யாரு இருக்கிறா? பின்கே என்றவர் நீதிபதியாக இருக்கிறார். அப்போ தான் வந்து வஉசிக்கு 2 ஆயுள் தண்டனை தந்தது யார்? பின்கே தான். இது ரொம்ப ரொம்ப ஒரு கொஸ்டின் இது. வஉசி அவருக்கு 2 ஆயுள் தண்டனை தந்தவர் யாருன்னு கேட்டால் பின்கே, நீதிபதி பின்கே, பின்கே அதான் அவரோட பேர். புரியுதுங்களா? இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. இது பின்கே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் இருக்குது. சிவாவுக்கு வந்து 10 வருடங்களை சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. அவருக்கு வந்து 40 வருடங்கள் கொடுப்பாங்க வஉசி அவருக்கு. இதை கொடுத்தது யாருன்னு கேட்டால் நீதிபதி பின்கே. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் அது. அப்புறம் வந்து இப்போ சிவாவை பற்றி சிவா வந்து என்ன பண்ணால் கம்பளி உருவமும் தயாரிப்பாங்க. அந்த இப்போ ஜெயிலுக்கு போனால் நம்மளை ஒரு வேலை செய்ய சொல்லுவாங்கல்ல, அந்த வேலை என்ன செய்ய சொன்னாங்க அங்கே அவர் வந்து கம்பளி உருவம் தயாரிக்கிறது, அதை வெட்டுறது, அதை நனைக்கிறது, அந்த மாதிரி காய வைக்கிறது, அந்த மாதிரி வேலை அவர் செய்ய வச்சாங்க. யார் Subramaniya siva இதெல்லாம் அந்த ஜெயிலில் வந்து செய்ய சொன்னாங்க. அதனால அவருக்கு அந்த செய்யும் போது அதுக்கு அது ஒவ்வொரு ஆளுக்கு தோல் ஒத்துக்கும், தோல் வியாதி வந்துடல. இப்போ தோல் கம்பெனிலாம் ஃபேக்ட்ரி வேலைக்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது டிசீஸ் வந்துடும், ஏதாவது வந்துடும்ல. அந்த மாதிரி அவருக்கு அந்த மாதிரி வேலை செய்யும்போது அவர் என்ன கொஞ்சம் தொழுநோய் வந்து போச்சு அவருக்கு. யாருக்கு? சுப்பிரமணிய சிவாவுக்கு தொழுநோய் வந்துடும். அப்போ அந்த தொழுநோய் வந்தோடனே அவர் வெளியே வராரு. இந்த தண்டனை காலம் முடிஞ்சு வெளியே வரும்போது தொழுநோயாலே தான் வெளியே வராரு. கஷ்டப்படுறாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. இது டீட்டெயில் அதெல்லாம் கொடுத்துல தொழுநோயாக வரதான், ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறோம், கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இறப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பாரதியாரே இருக்கும்போது இறந்ததுக்கு கூட்டமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. தனியாக ஏதோ 13 பேர் 23 பேர் தான் என்னமோ, அது கரெக்டாக தெரியல. அவர் பாடி எடுத்துன்னு போவாங்கல்ல சுடுகாட்டுக்கு, அப்போ போகும்போது எத்தனை பேர், 13 பேர் 23 பேர் தான் புக்கிலே இருக்குது அந்த லிஸ்ட்டு, அந்த எத்தனை பேர்னு. சரிதானா? சரி வாங்க. தொழில்நோயாளியாக இருந்தால் அவர் இறந்துருக்காரு, அப்போல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க ரொம்ப. ஓகேவா? அது மாதிரி பார்த்தா 1900 இப்போ ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டார்ல, 10 வருட காலம் அவருக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை குறைச்சிருவாங்க, 6 வருட காலமாக குறைச்சிருவாங்க. அந்த 6 வருடம் முடிஞ்சு வெளியே வந்துருவாரு. மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா 1921 சொற்பொழிவு நடத்துறாரு. சொற்பொழிவு நடத்தினா மறுபடியும் ஆங்கிலேயர் கைது பண்ணி போடுவாங்க. 2.5 ஆண்டுகள் சிறையில் இருப்பார். அப்போ மறுபடியும் அந்த சிறையில் 2.5 ஆண்டுகள் இருந்துக்கிறாரு. அவர் இருந்து தான் அதுக்கப்புறம் இறந்துருவார். அதுக்கப்புறம் வெளியே வந்து அதுக்கப்புறம் இறந்துருவார். இவர் பார்த்தீங்கன்னா என்னென்ன எதை நடத்திக்கிறாருன்னு பாருங்க. யார்? Subramaniya siva வந்து ஞானபானு அப்படின்ற ஒரு இது, பிரபஞ்ச மித்திரன் அப்படின்னு ஒரு இது, இந்திய தேசாந்திரி அப்படின்ற ஒரு இதை நடத்துகிறார். யார் நடத்துகிறா? Subramaniya siva நடத்துகிறார். 3 இதழ் நடத்துகிறார், அதையும் தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பாரதாசிரமம் அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு தொடங்கிறார். பாரதாசிரமம் அப்படின்னு ஒரு அமைப்பு தொடங்குகிறாரு. பாரத மாதா ஆலயம் என்ற ஒரு அதுவும் ஒரு அமைப்பு தான். அது தொடங்குந்து எங்கே தொடங்கினா பாப்பராப்பட்டில் தொடங்கியிருப்பாரு. ஆனால் அது வந்து அது அடிக்கல் நாட்டுவார். ஆனால் அந்த வேலை வந்து முடிவு வரல. அதுக்குள்ளேயே அவர் இறந்துறாரு. 1925 இறந்துறாரு அவர். யார்? சுப்பிரமணிய சிவா வந்து இறந்துடுறாரு. அது அந்த பாரத மாதா ஆலயம் வந்து கட்டி முடிக்கல, அது அப்படியே பெண்டிங்கோட நின்று போச்சு. அப்படியே அதை தெரிஞ்சுக்க 1925 மறைவு. அப்போ வந்து இது முக்கியம் மூணுமே. எது ஞானபானன்ற இதழ் முக்கியம், பிரபஞ்ச மித்திரன் அதுவும் இதழ் தான், இந்திய தேசாந்திரி அதுவும் இதழ் தான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்க. பாரதாசிரமம் அமைப்பு யார் தொடங்குது அப்படின்னு கேட்டால் சுப்பிரமணிய சிவா. பாரத மாதா ஆலயம் அது யார் தொடங்கினா பாப்பராப்பட்டியில் தொடங்கியிருப்பார். அடிக்கல் நாட்டி செயல்படுவாங்க நடத்தினே வருவாங்க. அதுக்குள்ளே அவர் இறந்துடுவார். 1925 மறைஞ்சிடறாரு, இறந்துடுறாரு. அதனால் அந்த வேலை வந்து பெண்டிங்கில் ஆகி போயிடுது. புரியுதுங்களா? இதுதான் வந்து இந்த சுப்பிரமணிய சிவாவுடைய ஒரு சின்ன குறிப்புகள், வரலாறு, அவரோட வரலாறு இது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் நமக்கு எல்லாமே இருக்குது. இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து ஜஸ்ட்டு 1 or 2 point தான் இருக்கும். மற்றதெல்லாம் என்னென்ன பண்ணுறது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான். ஆனால் நீங்கள் அதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் குரூப் 2 படிக்கிறவங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும், மெயின்ஸில் வரும். எல்லாம் டிஸ்கிரிப்டிவ்ல கேட்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிதானா? ஒரு விஷயத்தை படிக்கணும்னா அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. சுப்பிரமணிய சிவானா சுப்பிரமணிய சிவாவே கேட்பாங்களா? ஒரு கண்டவசு படிக்கிறோம்னா விண்வெளித்துறையில் ஏதாவது ஒரு சார்ந்து படிக்கிறோம், இல்லை அறிவு சம்மந்தமாக படிக்கிறோம், அறிவு சம்மந்தமாகவே கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி கேட்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி அந்த ஒரு கண்டென்ட் கேட்கும்போது நீங்கள் அந்த யோசனை பண்ணி இந்த கண்டென்ட்டுக்கு இதை வச்சு எழுதலாம் அப்படின்னு இதை எடுத்து அந்த இந்த இருக்கிற பாயிண்ட் எடுத்துமே அதில் எடுத்து எழுதி நீங்கள் ஸ்கோர் பண்ணணும். அப்படி தான் உங்களுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே கேட்பாங்க அப்படிலாம் கிடையாது. இதில் இருக்கிற விஷயம் வந்து சுப்பிரமணிய சிவா பற்றிக்குது. ஆனால் இதில் இது கூட என்னவும் இருக்குது, மாவுசியை பற்றியும் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ அவர் என்ன, அவரை பற்றி இவருக்கு என்ன லிங்க் இருக்குது, என்னென்ன தொடர்பு இருக்குது, அதான் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் எப்படி ஜெயிலுக்கு போனாங்க, எதனால் ஜெயிலுக்கு போனாங்க, புரியுதுங்களா? எப்படி பழகுனாங்க, அதெல்லாமே கொடுத்துறாங்க, டீட்டெயிலாக தான் கொடுத்துறாங்கல்ல. எப்படி இவருக்கு சுப்பிரமணிய சிவா தாக்கம் ஏற்பட்டு, விவேகானந்தா தாக்கம், அந்த வங்கப்பிரிவினை ஏற்பட்டு அதுக்கப்புறமா பேசப்பட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே தான் கொஸ்டின் இருக்குது. புரியுதா? நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. சரிதானே? சரி வாங்க, மறுபடியும் ஒரு தடவை ஜஸ்ட் ஒரு ரீகால் தான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, சுப்பிரமணிய சிவா மும்மூர்த்தி என்று அழைக்கப்படுகிற வஉசி சிவா, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி. 4/10/1784 சுப்பிரமணிய சிவா பிறந்துக்கிறாரு. வத்தலகுண்டில் பிறந்துப்பாரு. ஆனால் குடிபெயர்ந்து திருவனந்தபுரத்துக்கு குடிபெயர்ந்து போயிடுவாங்க. 1905 வங்கப்பிரிவு நடக்குது. அப்போ விவேகானந்தர் தாக்கம், அதாவது விவேகானந்தர்லாம் பேச்சு மேடை போட்டு பேசுகிறாங்கல்ல, விடுதலை கிடைக்கணும் அப்படின்லாம் வங்கப்பிரிவினை சுதேசிலாம் வருது இல்லை, அந்த மாதிரி அதெல்லாம் அப்போல்லாம் பேசுறது, அதெல்லாம் தாக்கம் ஏற்பட்டால் இவர் வந்து விடுதலை உணர்வு உண்டாகுது, போராட்டத்துக்கு இறங்குறாரு. அப்போ தான் 1906 தர்ம பரிபாலன சங்கம், தர்ம பரிபாலன சமாஜம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் ஓப்பன் பண்ணு கேட்டால் சுப்பிரமணிய சிவா தான் ஓப்பன் பண்ணது, தர்ம பரிபாலன சமாஜம் 1906. அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்து வெளியேறி இதே மாதிரி பண்ணி அவர் போராட்டம் பண்ணுறாரு அப்படின்றத திருவனந்தபுரத்து வந்து அவர் வந்து வெளியேற்றி அனுப்பிச்சிடுவாங்க. அவர் கல்யாணம் பண்ணுறாரு, மனைவி மக்கள்லாம் விட்டுட்டு இவர் தனியாக ஊர் ஊராக திரிஞ்சு அங்கங்கே போராட்டம் பண்ணி அங்கங்கே தெரிஞ்சுன்னு வர்றாரு. அந்த மாதிரி வரும்போது தான் யார் ஒரு நண்பர் ஆயிடுறாரு. நண்பர் வந்து வஉசி அவர்கள் கூட நண்பர் ஆகிறாரு. யார்? Subramaniya siva. சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்குறாங்க. கோரல் நூற்பாலை 1908 போராட்டம் பண்ணுறாங்க. இதனால கைது நடக்குது. இவர் வலது வஉசிக்கு வந்து Subramaniya siva வந்து ரைட் ஹேண்ட் இருப்பார், ரைட் ஹேண்டு போல. ஓகேவா? நீதிபதி பின்கே அப்படின்றத வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 வருடங்கள் தண்டனையும் கொடுக்குறாரு. இரட்டை ஆயுள் தண்டனை 40 வருடங்கள் ஆகுது மொத்தமாக கொடுக்குறாங்க அவருக்கு. இப்போ எதுக்கு இந்த தண்டனை கொடுக்குறாங்கன்னா, இந்த கோரல் நூற்பாலை போராட்டத்தை நடந்துப்பாங்க, அப்போ தான் கைது பண்ணி நடக்கும். அப்புறம் வந்து Subramaniya siva வந்து ஜெயிலில் வந்து கம்பளி உருவமுதாரிகள்லாம் அந்த வேலையில் அவங்க அவர் விடுவாங்க. அதனால் அவர் தொழுநோய் ஆகிடும், தொழுநோய் வந்துடும் அவருக்கு. ஜெயிலேருந்து வெளியே வந்துடுவார். மறுபடியும் 1921 சொற்பொழிவு ஆற்றுவார். அப்புறம் மறுபடியும் 2 ஆண்டுகள் சிறையில் இருப்பார். அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து அந்த ஞானபான் என்ற இதழ், பிரபஞ்ச மித்திரன் என்ற இதழ், இந்திய தேசாந்திரி என்ற இதழ் முதலில் நடத்துகிறார். யார் அவர்? Subramaniya siva. பாரதாசிரமம் அமைப்பு யார் நடத்துறது? Subramaniya siva. பாரத மாதா ஆலயம் அப்படின்னு ஒன்று கட்ட தொடங்க அமைப்பு தொடங்குவார். அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே பாப்பரா பிள்ளத்தை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே கட்டுவார். ஆனால் அடிக்க தான் ஆட்டுவாங்க. அதுக்கப்புறம் முடியாத போயிடும். ஏன்னா 1925 மறைஞ்சிடாரு. அப்போ அதோட அந்த வேலை வந்து ஸ்டாப் ஆகி போகுது, பெண்டிங்கும் நின்று போகுது. ஓகேவா? நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Next வீடியோவில் நெக்ஸ்ட் தலைவரை பற்றி நான் பார்க்கலாம். Thank you.